Welcome to Vignesh auto workshop. ஆறு அது அத்தே, நானே கார்த்தியனே ஆட்டோவை தள்ளி வந்துக்கிட்டு இருக்க. என்னானே ஆச்சு? வண்டி வேலையா போச்சா? நானே பிரேக்கு நிற்கலன்னு சொன்னேன். என்னானே ஆயில் முத்தாயில் ஒழுகி இருக்கு. முத்தாயில் ஒழுகுனா பிரேக்கே நிற்காதனே. நல்லா பாருண்ணே, எங்கே வந்தேன் கனமா ஆயில் ஒழுகுதுனே. இவர் தான் கார்த்தியனே. இவர் வண்டியை தேப்ப நம்ம அளவாக்க போகிறோம். என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா பிரேக்கு பூஸ்டருன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா மாஸ்டர் சிலிண்டர் அசம்பிளின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம இப்போ அவுத்தி வேலை ஆக்க போகிறோம். அது என்னன்னு பாருங்க. வாழை வந்து மேலே இருக்க போல்ட் அவுக்க போகிறோம். போல்ட் அவுத்துட்டு, டைட்டாக இருக்கு போல்ட் ரொம்ப, அவுத்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கீழே ஒரு போல்ட்டு வரும், 13 நம்பர் போல்ட்டு. அது கொஞ்சம் டைட்டாக இருக்கும், துருப்பிடிச்சிருக்குன்னா அதை அவுத்தாச்சு. அதுக்கடுத்து பிரேக் டீப்பு, முன்னாடி சக்கரத்துக்கு போகிற பிரேக் டீப்பு அவுத்தாச்சு, பின்னாடி சக்கரத்துக்கு போகிற பிரேக் டீப்பையும் அவுத்தாச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெடலில் வர அந்த ராடு அவுக்கணும். அதையும் ராடியும் அவுத்தாச்சு. அவுத்து வெளியே எடுத்துடுவோம். இறஞ்சலாக இருந்துச்சு, எடுத்தாச்சு வெளியில். இப்போ முன்னாடி அந்த கருப்பு ரப்பரை அவுக்கணும். அவுத்து பார்த்தோம்னா ஆயில் ஒழுகுது பார்த்தீங்களா? அதுக்குள்ளே வர்ற சர்க்கிளிப் லாக்கு, அந்த சர்க்கிளிப் லாக்கை வந்து அவுக்கணும். என்னங்கப்பா அவுக்க முடியல, அவுத்து பார்ப்போம் நல்லா. என்கிட்ட ஒரு வழியாக சிரமப்பட்டு அவுத்தாச்சு சர்க்கிளிப் லாக்கை. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே ஒரு 10ஆம் நம்பர் போல்ட்டு வரும். அந்த 10ஆம் நம்பர் போல்ட்டை லூஸ் பண்ணோம்னா பிஸ்டன் தானாக மேலே வந்துடும். வந்துடுச்சு பார்த்தீங்களா? பிஸ்டனை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதில் வந்து அந்த தேய்மானமான ரப்பரு உள்ளே இருக்க அலுமினியம் எல்லாமே தேஞ்சிருக்கு. மாஸ்டர் சிலிண்டர் அசம்பிளியை போச்சுனே காட்டியனே, சிரமத்தை பார்க்காம புதுசு வாங்கி போட்டுருவோம்னே. புதுசு வாங்கியாச்சு. இப்போ வந்து மேலே இருக்க அந்த தப்பாளம்பு மாட்ட போகிறோம். மாட்டிட்டு இப்போ நம்ம அதில் இருக்க ரப்பரை பிச்சு விட்டு மேலே இருக்க கருப்பு முடியை அவுத்து பார்த்துக்கணும். உள்ளே எதுவும் தூசி ஈசி இருக்கான்னு பார்த்துட்டு மாட்டிட்டு மேலே ஒரு போல்ட்டு கீழே ஒரு போல்ட்டை வந்து மாட்டிக்கிடுவோம். இந்த போல்ட்டு மாட்டிட்டு உள்ள மொதமாக இருந்த இடத்துல வந்து இப்போ ஃபிட் பண்ண போகிறோம். ஃபிட் பண்ணி என்னங்கப்பா மாட்ட முடியல, ரொம்ப சிரமமாக இருக்கு. சரி மாட்டுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து எருத்து வயரு 13 நம்பர் நட்டு மேலே மாட்டணும். உங்கள் கையில் டைட்டு வச்சுக்கிட்டு அடுத்து வந்து கீழே வர நட்டு வாசரியும் மாட்டணும். எங்கிட்டுமே மாற்ற முடியல.
சிரமப்பட்டு மாட்டணும் போல. சரி, மாட்டி பார்ப்போம், மாட்டுவோம். அதையும் கூட கொஞ்சம் மாட்டியாச்சு. மாட்டிட்டு அடுத்தபடியாக நம்ம வந்து 13ஆம் நம்பரு பவுல் ஸ்பானரை வச்சு டைட் வைக்கணும். மேப்பொழுட்ட நல்லாவே டைட்டு வச்சுட்டு அடுத்து கீழே டைட்டு வைக்கணும். கீழேயும் நல்லா டைட்டு வச்சுட்டு அடுத்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், முன்னாடி சக்கரத்துக்கு போகிற பிரேக் டீப்பு, அந்த டீப்பை வந்து கரெக்டாக பெண்ட் இல்லாமல் எடுத்து மாற்றணும். மாட்டுறதுக்கு முன்னாடி பிரேக் ஆயிலை ஊற்றிக்கணும் ஃபுல்லாக. 1/4 லிட்டர் பிரேக் ஆயில் ஒரு டப்பா முழுசாக ஊற்றிடணும். ஊற்றினோம்னாத்தே உள்ளே ஏர் இல்லாமல் பிரேக் ஆயில் வந்து டீப்புகளில் ஃபுல்லாக போகும். என்னங்கடா பிரேக் ஆயில் 1/4 லிட்டர் ஊற்றணும் பத்தலை, சரி இன்னொரு சின்ன டப்பா ஊற்றுவோம். சின்ன டப்பாவும் ஊற்றியாச்சு. இப்போ டப்பா நம்பிடுச்சு. இப்போ வந்து கையில் ரெண்டு விரலை வச்சு அடைச்சிக்கிட்டு பையன் ஏற எடுக்கணும். ஏற எடுத்து அதுக்கப்புறம் முன்னாடி சக்கரத்துக்கு போகிற பிரேக் டீப்பை மாட்டணும். மாட்டிட்டு 10ஆம் நம்பரு ஸ்பானர், 11ஆம் நம்பரு ஸ்பானரை வச்சு டைட் வச்சுக்கிறோம். டைட் வச்சுட்டு பின்னாடி டீப்பை மாட்டி அந்த டீப்பையும் 10ஆம் நம்பர் 11ஆம் நம்பர் ஸ்பானரை வச்சு டைட் வச்சுதாங்க. டைட் வச்சுட்டு பிரேக்கு பெடலை வந்து லோடு பண்ணணும். லோடு பண்ணோம்னா நல்லா அமுக்கி பிடிச்சதுக்கப்புறம் லோடு ஆனே முன்னாடி டீப்பை வந்து ஏற எடுக்கணும். முத ஏற எடுத்தாச்சு. ஆயில் வெளியில் வந்துடுச்சு ஏறு எல்லாம். அது நல்லா டைட்டு வச்சுட்டு பின்னாடி டீப்புலையும் எடுக்கணும். பின்னாடி டீப்புலையும் ஏற எடுத்தாச்சு. ஏறு ஃபுல்லாக வெளியேறிச்சு. நல்லா டைட்டு வச்சுக்கணும். டைட்டு வச்சுட்டு அதுக்கடுத்து பிரேக்கு பெடலை வந்து நல்லா லோடு பண்ணணும். லோடு பண்ணிட்டு பெடல் ஃபுல்லாக ஏறினதுக்கு பிறகு முன்னாடி டீப்பில் இன்னொரு ஏற எடுக்கணும். முன்னாடி டீப்புலையும் இன்னொரு ஏற எடுத்தாச்சு. ரெண்டாவது தடவை எடுத்ததுக்கப்புறம் நல்லா டைட்டு வச்சுட்டு பெடல்லேருந்து கையை எடுத்துடக்கூடாது. அடுத்த டேபிளையும் ஏற எடுக்கணும். ஏற எடுத்தோம்னா பெடல் தானாக கீழே இறங்குது. இறங்குனதுக்கு அப்புறம் ரெண்டு டியூப்பையும் நல்லா டைட்டாக வச்சோம். டைட்டு வச்சுட்டு திருப்பி லோடு பண்ணோம்னா பிரேக்கு ஆயில் வந்து ஊற்றிக்குவோம் வளைஞ்சிருக்கு. இல்லைன்னா ஏறு நிறையா ஏறிடும். ஏறு ஏறிச்சுன்னா பிரேக்கு நிற்காது. திரும்பி லோடு பண்ணிட்டு இப்போ மேலே இருக்க கருப்பு முடியை போட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. கார்த்தியனே லைக் பண்ணினே, சப்ஸ்கிரைப் பண்ணினே. நன்றி, வணக்கம்ண்ணே.